பூலோகம் மட்டுமல்ல, பூலோகத்துக்கு பின்னும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அது நிரந்தரம், இது நிரந்தரம் இல்லாதது. ஆக இங்கும் அங்கும் நிலைத்திருக்கிற ஒரு வாழ்க்கையை கொண்ட மனிதன் யார் தெரியுமா? தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிற மனிதன். பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்திலே மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. 1 யோவான் 2:17 தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றைக்கும் நிலைத்திருப்பான். பிரியமானவர்களே, மனித வாழ்க்கை என்பது நிலையில்லாத ஒரு வாழ்க்கை. மனித வாழ்க்கை எதற்கு ஒப்பிடப்படுகிறது என்று சொன்னால், காலையிலே முளைத்து மாலையிலே வாடி போகிற புல்லுக்கு ஒப்பிடப்படுகிறது. நிலைத்திருக்காத மனிதனுடைய வாழ்க்கை நிலைத்திருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. எப்படின்னா, இங்க மட்டுமல்ல, இதற்கு பின்பும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது. பூலோகம் மட்டுமல்ல, பூலோகத்துக்கு பின்னும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அது நிரந்தரம், இது நிரந்தரம் இல்லாதது. ஆக இங்கும் அங்கும் நிலைத்திருக்கிற ஒரு வாழ்க்கையை கொண்ட மனிதன் யார் தெரியுமா? தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிற மனிதன். வாழ்கிற கடைசி நிமிடம் வரைக்கும் அவருடைய வாழ்க்கையில தேவ ஆசீர்வாதங்கள் காணப்படும். வாழ்க்கைக்கு அப்புறமும் தேவ ஆசீர்வாதத்தோடு வாழ்வான். இங்குள்ள வாழ்க்கை முழுவதும் தேவனுக்காக வாழ்வான். இந்த வாழ்க்கைக்கு அப்புறம் தேவனோடு வாழ்வான். ஆக தேவ சித்தம் என்ன என்கிறதை, தேவ விருப்பம் என்ன என்கிறதை பரிசுத்த வேதாகமத்தின் மூலம் அறிந்து கொண்டு செய்து இம்மையிலும் மறுமையிலும் தேவ ஆசீர்வாதத்தை பெற்று வாழ்வோம். God bless you.